அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கு ரொம்பவே முக்கியமான kitchen tips தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை முடிஞ்ச வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to ELAN kitchen. First tip பார்க்கலாமா? இந்த மாதிரி நம்ம ஷர்ட்டோ இல்லை ஷாரியோ வாங்கையில் இந்த மாதிரி ஹேங்கர் வந்து நமக்கு ட்ரெஸ்ஸோடையே வரும். இல்லை நம்ம வீட்டில் வந்து ஹேங்கர் அதிகமாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா யூஸ் பண்ணாமல் வச்சுருக்க ஹேங்கரை வந்து நம்ம எப்படி கிச்சனில் யூஸ் பண்ணுறது தான் இந்த டிப்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் நம்ம தூக்கி போடக்கூடிய அந்த மெட்டல் வளையலை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான். இந்த மெட்டல் வளையலை நான் இந்த மாதிரி வளைக்கிற மாதிரி வளைச்சிட்டு நம்ம அந்த ஹேங்கரில் வந்து நீங்கள் எத்தனை மெட்டல் வளையல் வேணால் நீங்கள் இந்த மாதிரி மாட்டிக்கலாம். இந்த மாதிரி வளைச்சி மாட்டிக்கோங்க நல்லா டைட்டாக, எங்கேயும் நகராத மாதிரி ஒரு இடத்துல ஸ்டெப்பாக நல்லா மாட்டிடுங்க. நான் எந்த மாதிரி வளைச்சி மாட்டேனோ அந்த மாதிரி நீங்கள் வளைச்சி மாட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வளையல் வந்து நகராமல் ஒரே இடத்துல ஸ்டெப்பாக நிற்கும். இப்போது நம்ம ஒரு ஹேங்கரில் வந்து மூணு தான் மாட்டணுமா அப்படின்னா இல்லை, உங்கள்கிட்ட எத்தனை வளையல் இருக்கோ உங்களுக்கு எந்த இது தேவைப்படுதோ கிச்சனில் மட்டும் இல்லை ஹாலில் கூட நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஹேங்கரை நம்ம பைக்கு, வீட்டு சாவி இந்த மாதிரிலாம் நம்ம ஹேங் பண்ணிக்கலாம். இது வந்து மூணு இது போட்டால் உங்களுக்கு நீட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் மூணு இது மட்டும் ஹேங் பண்ணியிருக்கேன். அடுத்த டிப்ஸ் என்னென்னா பேபிஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய டயப்பர் தான். அந்த டயப்பர் வச்சுட்டு நம்மளுக்கு வந்து ஒரு மெடிசனே பண்ணிடலாம். அது என்னென்னா அந்த டயப்பர் வந்து நம்ம அந்த மாதிரி பிரிச்சுட்டு கொஞ்சம் ஹாட் வாட்டர் வந்து அதில் ஊற்றிக்கோங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்ம ஒத்தடம் கொடுப்போமோ அந்த அளவுக்கு சூட்டில் வந்து நீங்கள் ஊற்றிட்டு இதை வந்து நம்மளுக்கு எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல நம்ம வந்து ஒத்தடம் வச்சோம்னா நல்லாவே கேட்குது. ஸோ இதுக்காண்டி நம்ம ஒத்தடம் வைக்கிறதுக்காண்டி ஆர்டர் பண்ணி எதுவும் வாங்க வேண்டியதில்லை. இது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெண்களுக்கு கழுத்து வலி, முதுகு வலிலாம் அதிகமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒத்தடம் கொடுத்தோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு ரிலீஃப் ஆகுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளே ஒத்தடம் கொடுத்துக்கிறதுக்கு இது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக ஒரு பவுலில் வந்து நான் ஒரு அரை இதுக்கு வந்து தண்ணி எடுத்துக்கிறேன். நார்மல் வாட்ரு தான் எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் நிறையா வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். பேக்கிங் சோடா இன்னும் கொஞ்சம் கூட நிறையாவே சேர்த்துக்கோங்க. இதை நல்லா அந்த பேக்கிங் சோடாவை நல்லா கரைக்கிற அளவுக்கு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. கரைஞ்சிடணும் அது, அந்த அளவுக்கு நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்துகிட்டு என்ன பண்ண போகிறோம்னா நம்ம பிள்ளைங்க வந்து பென்சிலை வந்து செவத்துல நல்லா கிறுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் இதை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வெறும் வாட்டரும் பேக்கிங் சோடா வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். நல்லாவே க்ளீன் ஆகும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக க்ளீன் ஆகும். பாருங்கள், நானே தான் இப்போ கிறுக்கியிருக்கேன், எந்த அளவுக்கு கிறுக்கியிருக்கேன்னு பாருங்கள். இது வந்து நார்மலாக ஒரு பா பாஞ்சு வச்சு நம்ம வந்து தேய்ச்சி எடுத்தோம்னா ஃபுல்லாகவே க்ளீன் ஆகி கொஞ்சம் கூட அந்த பென்சிலே இல்லாமல் வந்துடுது.
ஸோ கண்டிப்பாக மஸ்ட்டு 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 ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ரொம்ப அழுத்தி எஃபோர்ட் போட்டுலாம் தேய்க்க வேண்டாம். நீங்கள் நார்மலாக தேய்ச்சிட்டே இருந்தீங்கன்னாவே அது வந்து அதுவாகவே அழிஞ்சிருது. ஸோ நீட்டாக ஆயிடுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாடகை வீட்டில் இருக்கோம், பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி கிறுக்கிடுறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி நனைச்சி பாஞ்சை நனைச்சி புழிஞ்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போயும் பார்த்தீங்கன்னா நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சி எடுக்க எடுக்கவே உங்களுக்கு வந்து நிறையா டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே போயிடுச்சு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ட்ரை பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக என்னென்னா, இந்த மாதிரி டப்பாலாம் நம்ம வீட்டில் வந்து வேஸ்ட் பாக்ஸ்லாம் நிறையா கிடக்கும். இந்த மாதிரி டப்பாலாம் இது வந்து நம்ம எப்படி ரீயூஸ் பண்ண போகிறோன்னா, இதில் மூடியில் மட்டும் ஒரு சின்ன ஹோல் போட்டுக்க போகிறேன். இந்த ஹோலில் வந்து ஒரு நூல் மட்டும் போகிற அளவுக்கு குட்டியூண்டாக போட்டால் மட்டுமே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு போட்டாவே போதும். இதில் வந்து நம்ம பூ கட்ட போகிற நூல் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம வெளியே வச்சுருந்தோம்னா பிள்ளைங்க எடுத்து விளாட்றதுல சிக்கி பண்ணுவாங்க. இல்லை நம்ம க பூ கட்டிகிட்டு இருக்கையில் பிள்ளைங்க ஓடுறேன் விளாட்றேன்னு சொல்லிட்டு காலில் சிக்கிக்கும். ஸோ அதனால் நூல் வந்து நிறையாவே சிக்காகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால இந்த மாதிரி நூலை வந்து டப்பாக்குள்ளே வச்சுட்டு மூடியில் ஒரு சின்ன ஹோல் மட்டும் போட்டுட்டு நம்ம நூல் வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு நூல் சிக்காகாது. அடுத்ததாக நம்ம வீட்டில் எந்த மருந்து வாங்கினாலும், பெரியவங்களுக்கோ சின்னவங்களுக்கோ வாங்கினாலும் அந்த எம்ஆர்பிக்கு கீழே கொடுத்துருக்கக்கூடிய எக்ஸ்பைரி டேட் வந்து சில டைமில் நமக்கு அழியிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சான்சஸ் இருக்குது. இதுக்காண்டி நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு செல்லோ டேப்பை எடுத்து இந்த மாதிரி நம்ம ஒட்டி வச்சுட்டோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு அந்த எக்ஸ்பைரி டேட் வந்து சீக்கிரத்தில் அழியாது. அந்த லேபிளும் வந்து கிழிஞ்சு போகாமல் நம்மளுக்கு அப்படியே இருக்கும். அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இடிகள் வந்து நம்ம யூஸ் பண்ண கையோட கழுவுற பழக்கத்தை நம்ம எப்பயுமே வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எங்கேயாச்சும் ஊருக்கு போகிறோம், வர்றதுக்கு ஒரு டென் டேஸ் ஆகும், ஒரு மாதம் ஆகும் அப்படிங்கையில் வந்து இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மூடியை வந்து இடிகளில் வந்து நம்ம மூடி வச்சிடணும். இந்த குளவிக்கல்லையுமே வந்து ஒரு கவரை சுருட்டி நம்ம வச்சுட்டோம்னா இது வந்து நல்லா நீட்டாக நம்ம என்றைக்கு வர்றோமோ அந்த அன்னைக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை வந்து திருப்பி நம்ம வந்து க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இருக்காது. அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து மண் சட்டி இல்லை இது மாதிரி இருக்கக்கூடிய அந்த இருப்பு சட்டிலாம் வந்து அடி வந்து நம்மளுக்கு மட்டமாக இருக்காது, வச்சோன்னுமே வந்து சேக் ஆகும். அதிகமாக ஏதாச்சும் குழம்பு ஏதாச்சும் வச்சு வச்சுருக்கோம்னா அது ரொம்பவே ஷேக் ஆகும். அதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பேங்கிள் வந்து கொஞ்சம் கனமாக இருக்கும் இல்லையா, அந்த பேங்கிளை அது கீழே வச்சுட்டு நம்ம வந்து இந்த இப்போ மண் சட்டியோ இல்லை இருப்பு சட்டியோ வச்சோம்னா வந்து ஷேக் ஆகாமல் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மூவ் பண்ணுறதுனா கூட அந்த வளையல் வச்சு நம்ம மூவ் பண்ணிக்கலாம். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்ம லேடிஸ் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய இந்த கேட்ச் கிளிப். இந்த கேட்ச் கிளிப்பில் அந்த ஸ்க்ரூ மட்டும் நம்மளுக்கு அடிக்கடி லூஸ் ஆகி தனியாக கலண்டு வந்துடும். இது லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நை பாலிஷ் எடுத்து நம்ம வச்சுட்டோம் அப்படின்னோம்னா அடிக்கடி இந்த ஸ்க்ரூ மட்டும் வந்து கலண்டு வராது. நம்மளுக்கு கொஞ்சம் லைஃப் கொடுக்கும் இந்த நண்டு கிளிப்புமே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி முக்கியமான டிப்ஸ் எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு டக்குன்னு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுமே இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி யூஸ்ஃபுல்லாகட்டும். அடுத்ததாக நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து சூப் வந்து ஒரு பெரிய பவுலில் ஊற்றி ஒரு இந்த மாதிரி ஸ்பூன் கொடுத்துருவோம். சூப் வந்து சீக்கிரம் ஆறணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி அகலமான பவுலில் வந்து நம்ம ஊற்றி கொடுப்போம். ஆனால் அந்த ஸ்பூன் வந்து டக்குன்னு உள்ளே போய் விழுந்துடும். இதுக்காண்டி ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து நம்ம இந்த மாதிரி ஸ்பூனில் போட்டுட்டு நம்ம கிண்ணத்தில் வச்சோம் அப்படின்னோம்னா, அந்த பவுலில் வச்சோம் அப்படின்னா நமக்கு டக்குன்னு உள்ளே போகாது, சூப்புக்குள்ளே போய் விழுந்துடாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பிள்ளைங்களுக்கு நீங்கள் கொடுக்கையிலையுமே இந்த மாதிரி இந்த மாதிரி போட்டு கொடுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் டிப்ஸுக்கு வந்தாச்சு. நம்ம குட்டீஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி ஷூலாம் இருக்கும். ஸ்கூலுக்கு வியர் பண்ணிட்டு போகிற ஷூலாம் வந்து ரொம்பவே அழுக்காக டர்ட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ஒரு நேரத்தை ஒதுக்கி நம்ம வந்து அழுக்கு தேய்ச்சி நம்ம அலசி காய வச்சு வைக்கணும். இதுக்கு வந்து ஒரு சிம்பிளான ஒரு ட்ரிக்கு தான். மிஷினில் எப்படி துவைக்கிறதுனா, இந்த மாதிரி வந்து துணி பை இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம பிள்ளைங்களோட ஷூவெல்லாம் எல்லாத்தையும் போட்டுறணும். போட்டுட்டு ஒரு நாக் மாதிரி பண்ணிடுங்க, ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து அதில் உள்ள கைப்பிடியை வச்சு நான் வந்து நார்மலாக ஒரு முடிச்சு மாதிரி போட்டிருக்கேன். ரொம்ப டைட்டாக போடலை. ஸோ நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம நார்மலாக வாஷிங் மிஷினில் போட்டு எப்படி துவைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து என்கிட்ட ரெண்டு இது இருக்கிறதுனால தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிள்ளைங்களோட இதெல்லாம் இருக்குது, ஸ்கூலுக்கு போகிற இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வந்து மிஷினில் போட்டுட்டு நம்ம லிக்விடோ பவுடரும் கொஞ்சம் போட்டுட்டு குயிக் வாஷில் வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லா வாஷ் பண்ணி கொடுத்துரும். பாருங்கள் எந்த அளவுக்கு வாஷ் பண்ணியிருக்கு அப்படின்னு சூப்பராக வாஷ் பண்ணிடும். நீங்கள் வந்து வேலையை வந்து இதில் ரொம்பவே மிச்சப்படுத்தலாம். இப்போ நான் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இருந்த அந்த பேபி ஷூக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறையாவே டிஃப்ரெண்ட் தெரியுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் ஷூஸும் இருக்குது அப்படின்னா நம்ம இதிலையே போட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.